மண்பானை செய்கிறதுக்கு தகுந்த மண் தேர்ந்தெடுக்கப்படுது. அந்த மண்ணில் இருக்கிற கற்கள் எல்லாம் நீக்கப்படுது. அந்த மண் தண்ணி ஊற்றி நல்லா மிதிக்கப்பட்டு உருட்டப்படுது. உருட்டப்பட்ட அந்த மண் சக்கரத்தில் வச்சு சுழற்றப்படுது. சரியான வேகம் வந்ததுக்கப்புறம் பானையை செய்கிறவர் தன்னோட கைவண்ணத்தினால ஒரு அழகான பானையை உருவாக்குறார். சக்கரத்தில் இருந்து பத்திரமா எடுத்து அதை நல்லா தட்டி காய வைக்கிறார். காஞ்சதுக்கு அப்புறம் சூளையில் வச்சு அளவான தீயில சூடுபடுத்துகிறார். சூடுபடுத்தி உடையாமல் பத்திரமா எடுக்கிறார். இதில் பழுதான மண்பானைகள் அப்போவே உடைச்சி நொறுக்கப்படுது. குறையில்லாமல் இருக்கிற மண்பானைகள் மட்டும் விற்பனைக்காக வெளியே அனுப்பப்படுது. ஒரு தரமான மண்பானை உருவாகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது, எத்தனை விதமான தடைகளை தாண்டி தாண்டி வருது. அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் கஷ்டங்கள் அப்படிங்கிறது எதுக்காக வரும்? நம்மளை ஒரு நிலையில் இருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றுறதுக்காக தான். நம்ம கண்ணுக்கு தெரியாத, நம்ம நம்பிக்கையில் மட்டும் இருக்கிற யாரோ ஒருத்தரால் தான் நாம் உருவாக்கப்படுறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளை நாம் மாற்றிக்க முயற்சி பண்ணுவோம். ஒரு மண்பானையால் சுயமாக எந்த ஒரு விஷயத்தையும் மாற்றிக்க முடியாது. ஒரு மண்பானையாக மாறுறதுக்கு யாரோ ஒருத்தரோட தயவுங்கிறது அங்கே தேவைப்படுது. ஆனால் நம்மளால் நம்மளை மாற்றிக்க முடியும். நம்மளால் நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை தூக்கி எறிய முடியும். நம்ம வாழ்க்கையில் வர்ற கஷ்டங்களில் இருந்து பாடங்கள் கற்றுக்க முடியும். இது எல்லாத்தையுமே நாம் சரியாக செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையும் நாம் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்கும். தோல்விகளும் கஷ்டங்களும் வந்தாலும் சோர்ந்து போய் முடங்கி உட்கார்ற ஒரு மனிதரோட வாழ்க்கை மாதிரி நம்மளோட வாழ்க்கை இருக்காது. சோதனைகள் நம்மளை உருவாக்க தான் வருது. அதில் இருந்து எதை நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சுக்கிட்டாலே போதும். சோதனைகளும் கஷ்டங்களும் நமக்கு பெரிய விதத்தில் பாதிப்பை ஏற்படுத்தாது. என்ன நடந்தாலும் அதை நம்ம முன்னேற்றத்திற்கு எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னாலே போதும். நமக்கு தடை அப்படிங்கிற ஒன்று எதுவும் இருக்காது.